அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தின் கடைசி தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா நம்ம இன்று 12 மணிக்கு வந்து துவங்குச்சுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியம் 2 மணி வரைக்கும் இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள வழிபாடு செய்வது சிறந்தது. இந்த நேரத்தை தவற விட்டவங்க அல்லது இந்த மாதிரி மாத விளக்காயிட்டேன் அதனால் எனக்கு இன்னைக்கு வழிபட முடியாது, நாளைக்குன்னா எனக்கு 5வது நாள் அப்படின்னு நினைக்கிறவங்க, அசைவம் இன்னைக்கு வீட்டில் செஞ்சிட்டோன்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் தவற விட்டவங்க காலை 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்யுங்க. மதியம் நேரமெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அந்த நேரத்தில் போய் கும்பிடலாம். வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க காலையில் 10 மணியில் 11 மணி இந்த 2 நேரத்துக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலன்களை தரும். சிலை வச்சிருக்கிறவங்க குறைந்தது ஒரு 5 பொருட்களால் அபிஷேகம் பண்ணுங்க. படம் வச்சிருக்கிறவங்க படத்தை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. விளக்கு ரூபமாக வழிபாடு செய்கிறவங்களும் விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. சிவப்பு நிற செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூ இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. நிவேதனமாக வைப்பதற்கு நிலத்துக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், காய்கறிகளை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம். இது போல் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. மாதுளம்பழம் வச்சு வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். மாதுளம் முத்துக்களால் நீங்கள் அன்னைக்கு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அது உங்களுடைய விருப்பம். அதே போல் மஞ்சள் மற்றும் குங்குமத்தாலையும் 27 முறை வாராகி அன்னையினுடைய திருநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யறது நல்ல பலன் கிடைக்கும். திருநாமங்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன், போட்டுட்டும் இருப்பேன். அதே போல் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னையினுடைய திருநாமம் சொல்லி தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் உச்சரிப்பீங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. தேய்பிறை பஞ்சமி வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்வோம், சரிங்களா? அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் தடையாயிட்டு இருக்குதுனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த அன்னைக்கு வந்து வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். மேலும் இந்த அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுங்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து ஏற்கனவே விளக்கமாக ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதில் நீங்கள் பார்த்து அது போல் வந்துட்டு செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கணும் இல்லையா? அப்படி பணம் சேருவதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க நாளைக்கு கூட நீங்கள் இந்த வழிபாடு வந்து செய்யுங்க.
2 நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அதனால் வந்து யாரும் தவற விடாதீங்க. அற்புதமான எளிய வழிபாடு. இதுக்கு நமக்கு ஒரே ஒரு செம்பருத்தி பூ இருந்துச்சு அப்படின்னாவே போதும். சரி, என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு பூஜைக்கெல்லாம் நீங்கள் எல்லாமே தேவையானதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. தீபமெல்லாம் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரே ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது வரைக்கும் பயன்படுத்தாத ஏதாவது புதுசாக வச்சுருக்கிற சில்வர் பாத்திரமோ டம்ளரோ சொம்போ இது போலவும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்றைக்குமே கண்ணாடி பயன்படுத்துவது நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். இல்லைனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து ஒரு 3/4 பங்குக்கு வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதன் பிறகு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் வந்து போடுங்க. இந்த மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை வந்து எடுக்காதீங்க. பூஜை அறையில் சுவாமிக்கு பொட்டு வைப்பதற்காக வச்சுருப்பீங்க பாருங்க, அந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் எடுத்து ஒரு சிட்டிகை வந்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ள சின்ன அளவு பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் நுணுக்கி பவுடர் போல வந்து போட்டுக்கோங்க. அவ்வளவே தான். அது ரெண்டையும் வந்து பண்ணிடுங்க. அதன் பிறகு அதுக்குள்ள 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ ஏதாவது இந்த 2 நாணயத்தில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் போடுங்க. 5 ரூபாய் நாணயம் போடுவதும் மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஏன்னா வாராகி அன்னைய பஞ்சமி நாயகி அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சம் அப்படியே 5 அப்படிங்கிற எண்ணை குறிக்குது இல்லையா, அதனால நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ரெண்டில் எது வேணாலும் பண்ணுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெட் கலரில் தான் இருக்கணும். அதாவது சிவப்பு நிறத்தில் தான் இருக்கணும். ஒற்றை அடுக்கு செம்பருத்தி பூவாகத்தான் இருக்கணும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க, எங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்காது, அந்த சமயத்தில் செம்பருத்தி பூக்கு ஈக்குவலாக நாங்கள் எதை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்கள் ஊரில் சிவப்பு நிறத்தில் என்ன பூ இருக்கோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப வாசனை மிகுந்த மலர் இருக்கும் இல்லையா, அந்த பூ ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இதை நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் வச்சு தான் செய்யணும். பூஜை ரூமில் வைப்பதற்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க ஹாலில் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பூஜை ரூம் செல்ஃப் இருக்கு இல்லையா, அங்கே வாராகி அம்மனை நீங்கள் எந்த ரூபமாக வழிபாடு செய்கிறீங்களோ அங்கே கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சிருங்க. இது அப்படியே தான் இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் சொல்கிற இந்த மந்திரத்தை ஒரு 5 முறையோ 9 முறையோ 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்கள். என்னுடைய உச்சரிப்பு புரியலை அப்படின்னா நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இது இந்த பஞ்சமிக்குன்ட்டு இல்லை, நீங்கள் தினந்தோறும் சொன்னீங்கன்னாலும் உங்கள் வீட்டில் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். சரி, இப்போ என்ன மந்திரம்னு பார்க்கலாம். ஸ்ரீம் பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகம் மே தனசம் ருத்திம் தேஹி தேஹி நம.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரத்தை குறிக்குது. பஞ்சமி சர்வ சித்தி மாதா அப்படிங்கிறது நம்முடைய வாராகி அன்னைய குறிக்குது. சரிங்களா? இப்போ தனசம் ரித்திம் அப்படிங்கும்போது நமக்கு பணம் தேவை இருக்கு இல்லையா, அந்த செல்வ வளத்தை பூர்த்தி செய்வதற்கு இந்த வார்த்தையை வந்து இங்கே பயன்படுத்தி இருக்காங்க. அப்போ நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரையும் வாராகியனையும் சேர்த்து வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு 2 முறை 3 முறை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாயிடும். இப்படி தண்ணீர்ல செம்பருத்தி பூவை போட்டு உள்ள இந்த காசையும் போட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்றோம் இல்லையா, இந்த மந்திரத்தை வந்து அப்படியே வந்து இந்த நீரும் செம்பருத்தி பூ வந்து உட்கருகிச்சுக்கும். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீருக்கு வந்து அந்த சக்தி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்படி நீங்கள் சொல்லி முடித்த பிறகு நீங்கள் உங்களுடைய பூஜையெல்லாம் வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே என்ன பிரசாதம் வச்சிங்களோ அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு பண்ணுறவங்க இன்று இரவு முழுவதும் அப்படியே விட்டுருங்க. நாளைக்கு கும்பிடுறவங்க நாளைக்கு இரவு முழுவதும் அப்படியே விட்டுருங்க. ஒரு 24 மணி நேரம் அப்படிங்கிறது இருக்கட்டும். சரிங்களா? அதன் பிறகு இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதுக்குள்ளே போட்டிருக்கிறோம் இல்லையா காசு, இந்த காசு மஞ்சளாலையும் பச்சை கற்பூரத்தாலையும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நாணயமாக வந்து மாறி இருக்கும். மேலும் நாளைக்கு செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வருட துவக்கத்திலேயே பண வசியம் செய்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தோடு ஆரம்பிச்சிருக்கோங்கும் போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இன்னைக்கு நாளைக்கு 2 நாளில் எந்த நாள் முடியுமோ அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் செய்யுங்க. அதுக்குள்ளே போட்ட காசை நீங்கள் செலவு செஞ்சிடக்கூடாது. இதை பத்திரமா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ பர்ஸ்லேயோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ மாதவிடாய் ஆயிட்டேன், ஆனால் எனக்கும் இதே பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் அடுத்த பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் அதுபோல் நான் நிறைய வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லை இதுவே செய்வதற்கு எங்களுக்கு பூவெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் வேறு யாரோ பெரியவங்க இருக்காங்க, இல்லைன்னா உங்கள் கணவருக்கும் பூஜை செய்ய விருப்பம், இல்லை உங்கள் குழந்தைங்க செய்வாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி இந்த முறையை வந்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.